ஹலோ மக்களே, அதிமுகவுக்கு எதிராக அண்ணாமலை சூழ்ச்சி. எடப்பாடி பழனிசாமியை நம்பிக்கை துரோகி என கூறியதற்கு RB Udhayakumar கண்டனம். சென்னை எடப்பாடி பழனிசாமியை நம்பிக்கை துரோகி என கூறியதை வாபஸ் பெறாவிட்டால் அண்ணாமலைக்கு எதிராக போராட்டம் நடத்தப்படும் என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் RB Udhayakumar கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அதிமுக முன்னாள் அமைச்சர் RB Udhayakumar செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது பேசிய அவர், அண்ணாமலையால் பாஜகவுக்கு பெரும் பின்னடைவு. அதிமுக நாகரிகமற்ற அரசியல் பண்பாட்டை அண்ணாமலை தொடர்ந்து விதைத்து வருவதாக RB Udhayakumar கண்டனம் தெரிவித்துள்ளார். தேர்தலில் மோடி, நட்டா, ஒன்றிய அமைச்சர்கள் தொடர்ந்து பிரச்சாரம் செய்தும் பாஜகவுக்கு ஒரு சீட் கூட கிடைக்கவில்லை. அண்ணாமலை போன்றவர்களால் தான் பாஜகவுக்கு ஒரு சீட் கூட கிடைக்கவில்லை என்று அவர் விமர்சனம் செய்துள்ளார். அண்ணாமலைக்காக யாரும் ஓட்டு போடவில்லை. அதிமுக அண்ணாமலைக்காக யாரும் ஓட்டு போடவில்லை. மோடியை முன்னிலைப்படுத்தியே வாக்கு கேட்டார்கள் என்றும், அண்ணாமலை போன்ற பேரரசை பிடித்தவர்களால் தான் பாஜக பெரும் பின்னடைவை சந்தித்துள்ளது என்றும் RB Udhayakumar கூறியுள்ளார். கோவையில் கோடிக்கணக்கான பணத்தை வாரி இறைத்தும் அண்ணாமலையை மக்கள் நிராகரித்து விட்டார்கள். மேலும் மெட்ரோ ரயில் இரண்டாவது கட்ட திட்டத்திற்காக ஒன்றிய அரசிடம் இருந்து அண்ணாமலை நிதியை பெற்று தந்தாரா என்று அவர் கேள்வி எழுப்பினார். அதிமுகவுக்கு எதிராக அண்ணாமலை சூழ்ச்சி. அதிமுகவுக்கு பின்னடைவு ஏற்படுத்திய அண்ணாமலை தொடர்ந்து சூழ்ச்சிகளை செய்து வருகிறார். மோடி அருகில் பழனிசாமியை உட்கார வைத்துவிட்டு இங்கு அதிமுக அசைத்து பார்க்கும் வேலையில் அண்ணாமலை ஈடுபட்டுள்ளார் என்றார். அண்ணாமலை சூழ்ச்சி தமிழ்நாட்டில் எடுபடாது. அதிமுக அண்ணாமலையின் சூழ்ச்சி தமிழ்நாட்டில் எடுபடாது. அதிமுக பற்றி அண்ணாமலை பேசுவது ஆடு நனைவதற்கு ஓநாய் கவலைப்படுவது போல உள்ளது என்று RB Udhayakumar விமர்சனம் செய்துள்ளார். அண்ணாமலைக்கு RB Udhayakumar எச்சரிக்கை. பழனிசாமி நம்பிக்கை துரோகி என்ற வார்த்தையை அண்ணாமலை வாபஸ் பெற வேண்டும், இல்லாவிடில் போராட்டம் நடத்தப்படும் என்று RB Udhayakumar எச்சரிக்கை விடுத்துள்ளார். அதிமுக தொண்டர்கள் கொதித்து எழுந்தால் அண்ணாமலை என்ன விளைவுகள் எதிர்கொள்வார் என்று யாருக்கும் தெரியாது. இவ்வாறு தெரிவித்துள்ளார். Thank you.